மெட்ரோ ரயில் நிலையங்களில் பாதி உயரத்திலான நடைமேடை தடுப்பு கதவுகள் அமைக்க ரூபாய் 159.97 கோடியில் ஒப்பந்தம் உறுதியாகியுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் நாளை பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல் இயங்கும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பேரவை நிகழ்வுகளை நேரலையாக ஒளிபரப்ப வேண்டும் என அரசியலமைப்பு சட்டத்தின்படி கட்டாயம் இல்லை என ஐகோர்ட் தெரிவித்துள்ளது. சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது. தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளிகளை திறக்கும் முன்பு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை ஆய்வு செய்ய அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு பயணிகள் வசதிக்காக 640 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. தினசரி இயங்கும் பேருந்துகளுடன் வரும் 22ஆம் தேதி கூடுதலாக 350 பேருந்துகளும், டிசம்பர் 23ஆம் தேதி 290 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. 47வது சென்னை புத்தக காட்சி நந்தனம் YMCA மைதானத்தில் ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு செஸ் பயிற்சியாளர் RB Ramesh உட்பட 5 பேருக்கு துரோணோச்சாரியார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த பங்களிப்புக்காக இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது ஷமிக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த செஸ் வீராங்கனை வைஷாலிக்கும் அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.